தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையை ஏற்று காங்கிரஸ் கூட்டணிக்கு வரவுள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் தலைவர் விஜய் அவர்களுக்கு நிச்சயம் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது. ஏனென்றால் தமிழகத்தில் இதுவரைக்கும் ஆண்ட ஆளுகின்ற திமுகவும் சரி அதிமுகவும் சரி தமிழக மக்களின் வருமான வரிகளை அனைத்தையும் ஊழல் செய்து மக்களை ஏழ்மை நிலைக்கு தள்ளி வைத்து விட்டார்கள். திராவிட முன்னேற்றக் கழகம் தற்பொழுது ஐம்பது ஆண்டுகள் ஆன ஆலமரம் என்று கூறி வந்த நிலையில் ஒரே ஆண்டு கூட முழுமையான நிலையிலும் தற்பொழுது திமுக தமிழக வெற்றிக் கழகத்தை பார்த்து மிகவும் பயந்த காலமும் உண்டு. மூன்றாவது ஆண்டு இன்றைக்கு தமிழக வெற்றிக் கழகம் மிகப்பெரிய அளவிலான ஒரு விழாவாக விஜய் அவர்களது தலைமையில் நடைபெற்றது. அதில் பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களையும் விஜய் அவர்கள் தெரியப்படுத்தியுள்ளார். தமிழகத்தை பொறுத்தளவிற்கு மக்களின் ஆட்சியாக தவெக தலைமையிலான ஆட்சி அமையும் என்றும் நம்மளை தேடி சில கட்சிகள் வருவதற்கு தாமதமாகலாம், ஆனால் நிச்சயம் வருகை தருவது உறுதிதான் என்பதையும் தெரியப்படுத்தியுள்ளார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக முக்கியமான கட்சிதான் காங்கிரஸ். தற்பொழுது காங்கிரஸ் திமுகவின் கூட்டணியிலிருந்து விலகி தவெகவின் தலைமையில் இணைந்து விட்டாலே போதும். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு திமுகவின் நிலைமை என்பதை நாம் சொல்ல வேண்டிய தேவை இருக்காது என்று நினைக்கிறேன். ஏனென்றால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்து திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாகப்பட்ட அந்த தேர்தல் என்பது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தேர்தலாகத்தான் திமுகவிற்கு அமைந்தது. அதே நிலைமைதான் இனி வரக்கூடிய ஒவ்வொரு தேர்தல்களிலும் அமையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் யாரை விமர்சனம் செய்தார்களோ அவர்களே முதல்வர் என்று கூப்பிடக்கூடிய நிலைமை உருவாகும் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் நிச்சயம் மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை தமிழகத்தில் கொண்டு வருவார். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தற்பொழுது தவெகவின் தலைமையில் கூட்டணி வைத்தால் மட்டும்தான் தற்பொழுது நலிவடைந்த கட்சியாக காங்கிரஸ் இருக்கிறது என்று திமுகவினர்களால் பரப்பப்படுகின்ற அந்த செய்தி தற்பொழுது பொய்யாக்கக்கூடிய ஒரு நாள் தவெகவில் இணைந்தால் மட்டும்தான் அது நடக்கும். தவெகவில் இணைந்தால் தவெக ஆட்சியை அமைக்குமேயானால் நிச்சயம் அமைச்சர் பதவி கொடுப்பதற்கும் தவெக முன்வரும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. விஜய் அவர்கள் தவெக தலைமையில் காங்கிரஸ் வந்தால் சேர்க்கலாமா வேண்டாமா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.